தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவரும் நடிகருமான கேப்டன் vijayakanth உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி உயிரிழந்தார். அவரது ஆன்மா சாந்தி அடைய வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் மற்றும் தேமுதிகவினர் புகழஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதேபோல் nagapattinamத்தில் கேப்டன் ரசிகர் மன்றம் சார்பில் மறைந்த vijayakanthக்கு 30ஆம் நாள் திதி கொடுத்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ரசிகர் மன்ற பொறுப்பாளர்கள் சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் vijayakanth உருவப்படத்திற்கு படையலிட்ட அவரது ரசிகர்கள் திதி கொடுத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மரக்கன்றுகளுடன் படையலிட்ட உணவுகள் அனைவருக்கும் அன்னதானமாக வழங்கப்பட்டது.